யூபிஐ யூசர்ஸ் கவனத்திற்கு. இனி கூகுள் பே, ஃபோன்பேல பணம் அனுப்ப சார்ஜ் வருமா வராதா? ஆர்பிஐ கவர்னர் ஒரே போடு போட்டுட்டாரு. ஒட்டுமொத்த கஸ்டமர்களும் பயந்து போன ஒரு செய்தி, 2000க்கு மேல யூபிஐ டிரான்சாக்ஷனுக்கு ஜிஎஸ்டி சார்ஜ் வரும்னு வந்த தகவல். ஆனா ஆர்பிஐ கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா ஒரு பிக் கிளியரன்ஸ் கொடுத்திருக்கார். யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு கட்டணம் கிடையாது. இப்போ வரைக்கும் ஜீரோ சார்ஜ் தான். இது எவ்வளவு பெரிய நிம்மதி தெரியுமா? நம்ம ஆளுங்க டீ கடை முதல் பெரிய கடை வரைக்கும் யூபிஐல தான் டிரான்சாக்ஷன் பண்றாங்க. அவங்களுக்கு இது சூப்பர் செய்தி. அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம். இஎம்ஐ கட்டி ஸ்மார்ட் போன் வாங்கினவங்களுக்கு தான் இப்போ புளிய கரைச்சிருக்கு. இஎம்ஐ கட்ட தவறினா உங்க ஸ்மார்ட் போனை டிஜிட்டல் லாக்கு செய்யும் அதிகாரத்தை பேங்க் மற்றும் பைனான்ஸ் நிறுவனங்களுக்கு கொடுக்க பரிசீலனை செஞ்சுட்டு இருக்கிறாராம் கவர்னர். ஆனா கவலைப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி கஸ்டமர்களின் உரிமைகள், தனி உரிமை எல்லாமே பரிசீலனை செய்யப்படும். அது மட்டும் இல்லாம லாக் செய்யறதுக்கு முன்னாடி உங்க அனுமதி கட்டாயம் பெறப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ யூபிஐ சார்ஜ் பயம் போச்சு. ஆனா இஎம்ஐ விஷயத்துல கண்டிப்பா கவனம் தேவை. இந்த டிஜிட்டல் லாக்கிங் முறை வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இது ரொம்ப தப்புன்னு ஃபீல் பண்றீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.